நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாதுன்னு. இதுதான் இயற்பியலோட ரொம்ப அடிப்படையான விதி. ஆனா இந்த விதியையே கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு இயந்திரத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது ஆற்றலை பெருக்குதுன்னு சொல்றாங்க. வாங்க, அந்த புவியீர்ப்பு எதிர்ப்பு சக்கரத்தோட பின்னணியில இருக்கிற ஆச்சரியமான கோட்பாட்டை பத்தி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த மெஷினோட மொத்த தத்துவமே இந்த ஒரு வரியில அடங்கியிருக்கு. ஆற்றல் மாற்றம் இல்ல, உறிஞ்சுதல் மட்டுமே அப்படின்னு இத கண்டுபிடிச்சவர் சொல்றாரு. அதாவது நாம நினைக்கிற மாதிரி ஆற்றல் ஒரு வடிவத்துல இருந்து இன்னொரு வடிவத்துக்கு மாறலையா, அதுக்கு பதிலா அது உறிஞ்சப்பட்டு பெருக்கப்படுதாம். இது எப்படி சாத்தியமாகும்? வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல இந்த ஆற்றல் பெருக்கம் நான் என்னன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். நம்ம பொதுவா ஆற்றல் மாற்றம் பத்தி தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இங்க ஆற்றல் விரிவாக்கம்னு ஒரு புது ஐடியாவை முன்வைக்கிறாங்க. இது வழக்கமான இயற்பியல்ல இருந்து எப்படி வித்தியாசப்படுதுன்னு பார்க்கலாம். இத புரிய வைக்க அவரே ஒரு சிம்பிளான உதாரணம் சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, வானத்துல இருக்கிறது ஒரே ஒரு சூரியன் தான். ஆனா ஒரு நூறு கண்ணாடிய வச்சா நமக்கு நூறு சூரியன் தெரியற மாதிரி ஒரு பிரம்ம வரும் இல்லையா? அதே மாதிரி தான் ஆற்றல் புதுசா உருவாக்கப்படல, ஏற்கனவே இருக்கிற ஆற்றல் தான் இந்த இயந்திரத்தால ஈர்க்கப்பட்டு பல மடங்கா பெருக்கப்படுதுன்னு சொல்றாரு. சரி, ஆற்றலை பெருக்குதுன்னு சொல்றாங்களே, அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சீக்ரெட் என்ன? அதத்தான் இவரு புவியீர்ப்பு எதிர்ப்புன்னு சொல்றாரு. கேட்கவே ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்குல்ல? வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
இந்த தத்துவம் ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியாவை பேஸ் பண்ணதுதான். ஒரு பொருள் மேலிருந்து கீழே விழுதுன்னு வச்சுக்கோங்க, அதோட வேகம் போக போக அதிகமாகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல அதோட வேகம் உச்சத்தை தொடும்போது அதோட எடையும் சரி உராய்வும் சரி கிட்டத்தட்ட இல்லாமலே போயிடுமா. இததான் அவரு பலவீனமான புள்ளின்னு சொல்றாரு. இந்த இயந்திரம் அந்த புள்ளிய அடைஞ்சு புவியீர்ப்போட பிடியிலிருந்து விடுபடுறதுக்காகவே டிசைன் பண்ணப்பட்டிருக்கு.
இத நீங்க கைரோஸ்கோப் விளைவோட ஒப்பிட்டு பார்க்கலாம். சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஒரு பத்து கிலோ தட்டை கையில தூக்குறது எவ்ளோ கஷ்டம். ஆனா அதே தட்டு நிமிஷத்துக்கு ஆயிரம் தடவன்னு அதிவேகமா சுத்துச்சுன்னா அத ஒரு விரல்ல கூட சுலபமா தூக்கிடலாம். அந்த சுழற்சி அதோட எடைய எங்கேயோ கொண்டு போயிடும். இந்த எஃபெக்ட் தான் இந்த மெஷினோட ஆணிவேர். தியரியெல்லாம் பேசிட்டோம். இப்போ அந்த மெஷின் நிஜத்துல பார்க்க எப்படி இருக்கும், அதுல என்னென்ன பாகங்கள் இருக்குன்னு பாப்போமா?
இந்த டிசைன்ல நாலே நாலு விஷயம் தான் ரொம்ப முக்கியம். ஒன்னு, ஒரு பெரிய குழிவான தட்டு. ரெண்டாவது, ஒரு பவர்ஃபுல்லான மோட்டார். மூணாவது, ஸ்பெஷல் பேரிங்ஸ். கடைசியா ஒரு டைனமோ. இந்த நாலும் ஒன்னா சேர்ந்து தான் அந்த மேஜிக்கை நிகழ்த்த போகுது.
இந்த மெஷினோட இதயமே இந்த தட்டுதான்னு சொல்லலாம். இது சாதாரண தட்டு இல்ல, முன்னூறு கிலோ எடை, எட்டடி விட்டம் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான தட்டு. அதோட வடிவம் கூட இட்லி இல்லனா ஆப்பம் மாதிரி குழிவா இருக்குமா. இந்த ஸ்பெஷல் டிசைன் தான் எல்லா விதிகளையும் வளைச்சு தனக்கு சாதகமா பயன்படுத்திக்க போகுது.
இப்போதான் நம்ம முக்கியமான கட்டத்துக்கே வர்றோம். இந்த பாகங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இயற்பியல் விசைகளோட எப்படி ஒரு விளையாட்டு விளையாடுது? இதுதான் இந்த கண்டுபிடிப்போட சூட்சமமே.
ஒரு கல்ல கயிறுல கட்டி சுத்துனா அது வெளியே தள்ளும் இல்லையா? அதுதான் மைய விலக்கு விசை. இந்த தட்டோட குழிவான வடிவம் அப்படி விளிம்புல உருவாகிற விசைய அப்படியே பிடிச்சு உள்ளுக்குள்ள, அதாவது மையத்தை நோக்கி திருப்புது. பாருங்க, ஒரே நேரத்துல ரெண்டு எதிரெதிர் விசைகளையும் தனக்கு சாதகமா மாத்திக்குது.
இங்க உள்ளார்ந்த கோண உந்தம்னு இன்னொரு ஆச்சரியமான விஷயமும் வருது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த பெரிய தட்டு அதிவேகமா சுழலும் போது தன்னை சுத்தி இருக்கிற வெளியில இருந்து ஆற்றல ஒரு வேக்யூம் கிளீனர் மாதிரி உள்ள இழுக்க ஆரம்பிக்குதாம். ஒரு எனர்ஜி மேக்னெட் மாதிரி இது வேலை செய்யுதுன்னு சொல்றாங்க.
இந்த மொத்த இயக்கத்தையும் மூணு விசைகளோட ஒரு கூட்டணி ஆட்டம்னு சொல்லலாம். நெம்புகோல் விசை ஸ்டார்டிங் புஷ் கொடுக்குது. முறுக்கு விசை அந்த சுழற்சியோட பவரை ஏத்துது. இது ரெண்டும் சேர்ந்து உருவாக்குற சுழல் விசை மிஷினோட வேகத்தை வேற லெவலுக்கு கொண்டு போகுது.
சரி, இவ்ளோ பெரிய அமைப்பு, இத்தனை விதிகள் எல்லாம் ஓகே. ஆனா கடைசியில நமக்கு என்ன ரிசல்ட் கிடைக்குது? உள்ள குடுக்கற சக்திக்கும் வெளியே வர்ற சக்திக்கும் என்ன சம்பந்தம்? இதுதான் இங்க முக்கியமான கேள்வி. இந்த மிஷினை ஸ்டார்ட் பண்ண தேவைப்படுறது வெறும் ஒரு ஹார்ஸ் பவர், அதாவது ஒன் ஹெச்பி சக்தி மட்டும்தானா? யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன புல்வெட்டுற மிஷினோட சக்தி தான் அது. முன்னூறு கிலோ இரும்பு தட்டை சுத்த வைக்க இவ்ளோ கம்மி பவர் போதுங்கிறதே ஆச்சரியம்தான். அந்த தட்டு நிமிஷத்துக்கு ஆயிரம் முறைங்கிற வேகத்தை தொட்ட உடனே ஒரு மேஜிக் நடக்குது. அது தன்னியக்க சுழற்சிங்கிற நிலைக்கு போயிடுது. அதாவது அதுக்கப்புறம் மோட்டரோட உதவி இல்லாமலே அது தானா வேகம் எடுத்து சுத்த ஆரம்பிக்குது. அப்போ அதோட எடை குறைஞ்சு வேகம் இன்னும் அதிகமாகுது.
அப்போ இறுதி முடிவு என்ன? உள்ள கொடுத்தது ஒரு ஹார்ஸ் பவர். ஆனா அந்த தன்னியக்க சுழற்சியால உருவான எக்ஸ்ட்ரா டார்க் டைனமோவோட காந்த தடைய உடைச்சுக்கிட்டு வெளியே வருது. எவ்வளவு தெரியுமா? நாலு ஹார்ஸ் பவர். அதாவது ஒன்றுக்கு நான்கு மடங்கு ஆற்றல் பெருக்கம்.
இந்த நிகழ்வை புரிய வைக்க கண்டுபிடிப்பாளர் ஒரு சூப்பரான உதாரணம் சொல்றாரு. மெகாஃபோன் விளைவு. ஒரு மெகாஃபோன்ல நாம சும்மா மெதுவா பேசினாலும் அது எவ்ளோ பெரிய சத்தமா வெளியே கேக்குது. அதே மாதிரிதான் ஒரு சின்ன இன்புட் எனர்ஜி இந்த மெஷின் மூலமா ஒரு பெரிய அவுட்புட்டா பெருக்கப்படுது. இந்த புவியீர்ப்பு எதிர்ப்பு சக்கரம் ஒருவேளை சாத்தியமே இல்லாததா இருக்கலாம், இல்லன்னா ஆற்றலை பத்தி நமக்கு தெரிஞ்சது ரொம்ப கம்மியா கூட இருக்கலாம். இயற்பியல் விதிகள் எல்லாம் முழுசா கண்டுபிடிச்சிட்டோம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா உண்மையிலே நமக்கு எல்லாம் தெரியுமா? இந்த கேள்விக்கு உங்ககிட்ட என்ன பதில் இருக்கு?